முத்தமிழறிஞர் கலைஞருடைய காலத்தில் தான் தமிழ்நாடு தமிழ் லேர்னிங் ஆக்ட் அப்படிங்கிறது கொண்டு வந்தோம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டேட் போர்டு அல்லாத மற்ற எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் தமிழ் என்பது கட்டாயப்படுத்தப்படும் என்று ஜிஓ ஒன் ஃபோர் ஃபைவ் வந்திருக்கு, ஏற்கனவே வந்திருக்கு. அது ஒவ்வொரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்றாம் வகுப்பு, அடுத்த காலகட்டத்தில் அடுத்த கல்வியாண்டில் வந்து அது ஆறு ஏழு இப்படி தொடர்ந்து வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கட்டாயமாக ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் கண்டிப்பாக தமிழை படித்தாக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டமைப்பை நம்ம கொண்டு வந்துட்டோம். கடந்த ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சிபிஎஸ்இ பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு என்று தனியாக ஒரு ரெஃப்ரெஷிங் கோர்ஸே, ஒரு புத்தாக்க ஒரு பயிற்சியையும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை வழங்கியிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டேன்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன். ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.